அமெரிக்காவினுடைய FBI இயக்குனர் வெளியிட்ட ஒரு தகவலானது தற்போது கனடாவிலே கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. இதனுடைய பின்னணி பற்றி பார்த்தோமாக இருந்தால், அமெரிக்காவினுடைய கனடா மீதான தண்டனை வரி விதிப்புகளுக்கு மிக முக்கியமான மிக கிட்டிய காரணியாக கூறப்பட்ட ஒரு விடயம் அமெரிக்காவுக்குள்ளே வருகின்ற போதைப் பொருட்கள் கனடா ஊடாகத்தான் கடத்தப்படுகிறது என்று சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வைத்திருந்தார்கள். குறிப்பாக ஃபென்டனைல் எனப்படுகின்ற போதைப் பொருள் மற்றும் அதற்கான ரோ மெட்டீரியல்ஸ் இவை கனடாவின் ஊடாக கடத்தப்படுவதாக அமெரிக்காவினுடைய குற்றச்சாட்டுகள் இருந்த நிலையிலே FBIயினுடைய இயக்குனர் ஒரு சமீபத்திய நிகழ்ச்சி ஒன்றிலே பேசிய போது, கேஷ் படேல் அவர்கள் பேசிய போது, ஃபென்டனைல் பிரச்சினைக்கு வான்கூவர் தான் காரணம் என்று சொல்லி தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக அவர்கள் பென்டனைல் பொருட்களையும் அதற்கான ரோ மெட்டீரியல்ஸையும் முதலிலே வான்கூவருக்கு கொண்டு வருகிறார்கள். அங்கேயே அவற்றை போதைப் பொருளாக மாற்றி உலக அளவில் அவற்றை விற்கிறார்கள் என்று சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வைத்திருந்தார். ஏனென்றால் மெக்சிகோ எல்லையிலே நாங்கள் மிகவும் கெடுபிடியாக இருக்கிறோம். மெக்சிகோ எல்லையில் அமெரிக்கா கடுமையான நடவடிக்கைகளை எடுத்ததால் போதைப்பொருள் கடத்தல் கும்பல்கள் தற்போது ஒரு புதிய நுழைவு புள்ளியாக கனடாவை பயன்படுத்துவதாக FBIயினுடைய இயக்குனர் தெரிவித்திருந்தார். இதற்கு கனடா தற்போது மறுப்பை தெரிவித்திருக்கின்றது. கனடாவினுடைய RCMP அமைப்பினுடைய பசிபிக் பிராந்திய உதவி கமாண்டர் டேவிட் டெபோல் தெரிவிக்கையிலே, கனடாவிலிருந்து அமெரிக்காவிற்கு நிறைய பென்டனைல் கடத்தப்படுகிறது என்பது உண்மை இல்லை என்று திட்டவட்டமாக தெரிவித்தார். கனடாவின் சட்ட அமலாக்கல் துறை தரவுகளிலும் இது இல்லை என்றும், அமெரிக்காவினுடைய DEA drug enforcement administration, அதே போல CBP அதாவது கஸ்டம்ஸ் அண்ட் போர்டர் ப்ரொடெக்ஷன் போன்ற அமையங்களும் எங்களுடன் நல்ல உறவில் இருக்கிறார்கள். அந்த அமைப்புகளும் பிற அமைப்புகளும் இதை உறுதிப்படுத்தவில்லை என்று சொல்லியும் CIA இயக்குநரினுடைய கருத்தை மறுத்திருக்கின்றார். இதேபோல அமெரிக்காவினுடைய சொந்த தரவுகளே CIA இயக்குநரினுடைய கருத்துடன் ஒத்து போகவில்லை என்று சொல்லி தெரிவிக்கப்பட்டிருக்கின்றதாம். நேர்களே, குளோபல் நியூஸ் நிறுவனத்திற்கு அமெரிக்கா வழங்கிய தரவுகளின்படி 2024வது நிதியாண்டிலே அமெரிக்கா மெக்சிகோ எல்லையிலே 18,213 பவுண்டுகளுக்கும் அதிகமான ஃபென்டனைல் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. ஆனால் கனடா அமெரிக்கா எல்லையிலே வெறும் 10 பவுண்டுகளுக்கும் அதிகமான பென்டனைல் மட்டும்தான் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. இந்த ஆண்டை பொறுத்தவரையிலே மெக்சிகோவிலிருந்து 7,277 பவுண்டுகளுக்கு அதிகமான பென்டனைல் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றது. கனடாவிலிருந்து வெறும் 1 பவுண்டுக்கு அதிகமான பென்டனைல் மட்டுமே பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த கணக்குகள் FBI இயக்குநரினுடைய கூற்றுக்கு எதிராக இருக்கின்றது. இந்த கருத்து தவறான ஒரு கருத்து என்பது கனடா தரப்பினுடைய வாதமாக இருக்கின்றது. தொடர்பான ஒரு விரிவான அறிக்கையை தி ஸ்டார் இணையதளம் வெளியிட்டிருந்த நிலையிலே அவற்றை தொகுத்து நேயர்களுக்கு நாங்கள் வழங்கி இருக்கின்றோம். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள நேயர்களை சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு கனடிய வேலைவாய்ப்பு தகவல்களை நாங்கள் உங்களுக்கு வழங்குவதற்காக ஒரு பிரத்யேக வாட்ஸ்அப் குழுவையும் வைத்திருக்கின்றோம். அதிலும் இணைந்திருங்கள். இணைவதற்கான இணைப்புகள் கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நன்றி.